என்ன ஒரு நாசம் இருப்பா கிடக்குறா பாரு. அந்த உருவாகுது இந்த உருவாகுது என்றான். என்ன வீட்டுக்கு படுக்கையும் பயமா இருக்கு. நீ வந்து ஒரு மாசம் ஆகலையே, அந்த தாழமுக்கம் இந்த தாழமுக்கம் என்றானுகள். இப்பதான் வீடு வளவுக்குள்ள கிடந்த தண்ணி எல்லாம் வெட்டக்கரைக்கு கோப்பையாமனை கழுப்பி அந்த சாமான் சக்காட்டெல்லாம் எரிஞ்சு போட்டு இப்ப நான் நிம்மதி அடிக்க பண்ணக்குள்ள ஒன்பதாம் தேதி உருவாகுது, முப்பத்தொராம் தேதி உருவாகுது. என்னத்த உருவாக்குறாய் நீ உள்ளுக்க கிடந்து? நான் சொல்லி போட்டேன், உன்னை கட்டி போட்டுருவேன். அன்றிரவு வந்து நான் உன்னை கயிறோ பூ எடுத்துட்டு வந்து நான் கட்டி போடுறதுக்கு நான் சாரியாள். ஓ மறுவா மறுவாயின்னு கதைக்க கூடா. நீ என்னத்தை உருவாக்குறாடாப்பா நீ? அங்க உள்ளுக்க என்ன செய்யற நீ? உள்ளுக்க இருந்துட்டு உருவாக்குறான் அவன் வேலை. இங்க இந்த தோணி வலையெல்லாம் சும்மா கிடக்கு. நான் அதை கட்டிட்டு எப்ப கடலுக்கு போறேன், எப்ப உள்ள வீட்டுகளுக்கு சாமான் வாங்கி கொடுக்குறேன். வார நீ பொங்கல் கிறிஸ்மஸ் அப்படி எல்லாம் இருக்க நீ உன்ட கூத்த காட்டுறாய். அவன் டிவியில அடிக்கடி வந்து ஆஹ் என்ன உருவாகி இருக்கிறது, இன்று உருவாகும். அவனுங்க காட்டுற கூத்து பெருங்கூத்தா கிடக்கு. அவனுங்கிற கூத்த கேட்டு நாங்க இது ஏரியா இல்லாம இருக்கு. நான் சொல்லி போட்டேன், திரும்ப திரும்ப நீ அந்த ஊருக்கு வந்து இந்த தாழமுக்கம் மாதிரி ரெண்டு கிடக்குற எல்லாத்தையும் உடச்சி கிடச்சி போட்டு போயிடாது. ஒரு அளவுக்கு தான் பார்க்கலாம் எல்லாம். ஓ என்ன ஏன் கூட கதைக்காதையா? கூட கதைச்சாய் தெரியும் தானே என்னை பற்றி. நான் சாரியாள் வருவனோ வழக்கயிரோட. ஓ இனி இனிமேல் இந்த உருவாக்குற இடம் விட்டு போட்டு கொஞ்ச நாளைக்கு சும்மா இருடாப்பா.